இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. திருஅருட்பிரகாச வள்ளலார் இயற்றிய திருஅருட்பா சிற்சத்தி துதி. அறுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். சோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே சோதி உரு பாதி கொடியே சோதி வலப்பாக கொடியே என ஈன்ற ஆதி கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமல கொடியே அருளுகவே. பொருண கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருண கொடியே எல்லாம் செய்வல்லார் இடஞ்சேர் மணிக்கொடியே தருண கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வலப்பாக கொடியே பரநாத நாட்டு கொடியே என ஈன்ற ஞான கொடியே என்னுறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியேற்கருளுகவே. மாலக்கொடியேன் குற்றமேலாம் மன்னித்து அருளி மரணமெனும் சால கொடியை ஒடித்தனக்குச் சார்ந்து விளங்கும் தவ கொடியே காலக்கருவை கடந்தொளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோல கொடியே சிவஞான கொடியே அடியேற்கருளுகவே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா புழையை பொறுத்தெனக்கும் பதம் ஈந்து ஆண்ட பதி கொடியே தேடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியேற்கருளுகவே.
மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்தவான் கொடியே. கணங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாதெனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே. வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்க விலங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேர் அறிவளித்த வள்ளற் கொடியே மனக்கொடியை செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளுகவே. கடுத்த விடர்வன் பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்தெந்தனை மெய்யருட்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்றெனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளுகவே. ஏட்டை தவிர்த்தென் என்ன மேலாம் எய்த ஒளி தந்தியான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞானப்பதி கொடியே. தேட்டை தனி பேர் அருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளுகவே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.